வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பேராவூரணி அரசு மருத்துவமனையில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் திடீர் ஆய்வை மேற்கொண்டார். ரூபாய் 5 கோடி மதிப்பிலான கட்டிட பணியையும் பார்வையிட்டார். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அரசு மருத்துவமனையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மருத்துவமனையில் சேகரிக்கப்படும் குப்பைகளை நோயாளிகளை கொண்டு செல்லும் ஸ்ட்ரெச்சரில் அள்ளிச் சென்ற நிகழ்வு போட்டோவுடன் சமூக வலைதளங்களில் பெரும் வைரலாகியது. இந்த நிலையில் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் என். அசோக்குமார் பேராவூரணி அரசு மருத்துவமனையை திடீர் ஆய்வு செய்தார். அப்போது நோயாளிகளை சந்தித்து மருத்துவமனையில் அளிக்கப்படும் சிகிச்சை பற்றி கேட்டறிந்தார். மேலும் மருத்துவமனை ஊழியர்களிடம் மருந்து மாத்திரை கையிருப்பு பற்றியும் கேட்டறிந்தார். நோயாளிகளுக்கு வழங்கப்படும் உணவை ஆய்வு செய்து நோயாளிகளிடம் உணவின் தரம் பற்றி கேட்டார். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு கட்டப்பட்டு வரும் 5 கோடி மதிப்பிலான புதிய கட்டிட பணியை பார்வையிட்டார். அப்போது கட்டிடத்திற்காக ஆழ்குழாய் கிணறு அமைக்கும் பணியை துவக்கி வைத்து ஒப்பந்ததாரரிடம் கட்டிடப் பணியை விரைந்தும் தரமாகவும் முடிக்க அறிவுறுத்தினார். G3 செய்திகளுக்காக பேராவூரணி செய்தியாளர் ஜகுபர் அலி.